அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா, கதை அல்ல நிஜம். இந்த கதை எழுதினது நான் தான், உங்க அன்பு தோழி கண்மணி. வாங்க கதைக்குள்ள போகலாம். இங்கே உஸ்மான்ங்கிறது அதோ அங்க பெரிய தாடியோட இருக்காரே, அவர் தான் உஸ்மான். ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம். யார் நீங்க? நாங்க பத்திரிக்கைக்காரவங்க. ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் நடக்கிறதுனால பாதிக்கப்படுற அப்பாவி பொதுமக்களோட கஷ்டத்தை இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும்ல, அதுக்காக தான் வந்திருக்கோம். இதையெல்லாம் படம் பிடிச்சா மட்டும் இங்க நடக்கிற தாக்குதலை நிறுத்தவா போறாங்க? தினம் தினம் இங்க உயிர் போயிட்டு தானே இருக்கு. இதையெல்லாம் படம் பிடிச்சு இதை பத்தி பேச ஆரம்பிச்சாதான் ஐயா நீங்க உங்க பழைய வாழ்வுக்கு வருவீங்க அப்படின்னு ரிப்போர்ட்டர் ஜார்ஜும் உஸ்மான் தாத்தாவும் பேசி கொண்டிருக்கும் போது உஸ்மான் தாத்தா என்று ஒரு குரல் கேட்டது. அடடே ஆலிமா குட்டி வந்துட்டியா அப்படின்னு உஸ்மான் தாத்தா குழந்தைய தூக்கி மடியில் வச்சுக்கிட்டாரு. உடனே ஆலிமா, தாத்தா அப்பா எப்போ வருவாரு என்று ஏக்கத்தோடு கேட்டாள். அதற்கு உஸ்மான் தாத்தா, ஆலிமா செல்லம், நீ தானே உனக்கு புது ட்ரெஸ் வேணும்னு கேட்ட, அதுக்காக தான் அப்பா போயிருக்காரு. அப்பா வந்ததும் நான் சொல்றேன், நீ போய் அம்மா கூட இருடா போ என்று சொன்னதும் ஆலிமா சென்று விட்டாள். ரிப்போர்ட்டர் ஜார்ஜ் ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருக்கும் போது, தம்பி இப்போ ஆலிமா கேட்டாலே கேள்வி அப்பா எங்கன்னு, அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஏன்னா அவ அப்பா போன மாதம் நடந்த துப்பாக்கி சூட்ல குண்டடிப்பட்டு இறந்துட்டாரு. இனி உங்க அப்பா வரமாட்டாருன்னு நான் எப்படி சொல்றது அவகிட்ட? அப்போ அந்த குழந்தைக்குன்னு யாரும் இல்லையா தாத்தா? அவளுக்கு அன்வர்னு அண்ணன் இருக்கான். அவங்க ரெண்டு பேரையும் அவங்க அம்மா தான் பாத்துக்கிறாங்க. சரி, உங்களுக்குன்னு யாரும் இல்லையா? ஏன் இல்லை, எனக்கு என் மகன் அஜ்மல் இருக்கான். ஆஹா, உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுல மறந்தே போயிட்டேன். அஜ்மல் என்று தன் மகனை அழைத்தார். தம்பி, இந்த மூணாவது டென்ட்ல இருக்க ஃபாத்திமாவுக்கு சாப்பிட ஏதாவது கிடைச்சதுன்னா கொண்டு போய் கொடுப்பா. பாவம், அவ தன்னோட குடும்பம் மொத்தத்தையும் இழந்துட்டு கணவனையும் இழந்துட்டு நிக்கிறா. தெரியும்பா, நான் முன்னாடியே என்கிட்ட இருந்த ரொட்டியை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வந்தேன். அப்போ சரி. அப்போதுதான் அஜ்மல் ரிப்போர்ட்டரை பார்த்தான். மேலும் அவன் தன் அப்பாவிடம், வாப்பா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல செய்தி சொல்றேன். என்னப்பா? நம்ம சமீர் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சான். அப்புறம் இன்னொரு நல்ல செய்தியும் இருக்கு. கல்யாணம் ஆகி 11 வருஷமா குழந்தை இல்லாம இருந்த நம்ம வசீம் அண்ணனுக்கும் யாஸ்மீனுக்கும் ரெட்டை பெண் குழந்தைங்க பிறந்திருக்காங்க.
அப்படியா? கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, மனசு நிறைவா இருக்கு அஜ்மல். அல்லாஹ் நம்மளை எப்பவும் கைவிட மாட்டாரு. ரிப்போர்ட்டர் தம்பி, தினமும் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு கேட்டு கேட்டு மனசு நொந்து போச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் சந்தோஷமா இருக்கு. உடனே ரிப்போர்ட்டரும், ஆமா ஆமா, நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். கடந்த ஒரு வருஷமா நீங்க படுற கஷ்டத்தை எல்லாம். கண்டிப்பா எல்லாம் ஒரு நாள் மாறும் ஐயா, நம்பிக்கையோட இருங்க என்றார் ரிப்போர்ட்டர் ஜார்ஜ். அன்றிரவு ரிப்போர்ட்டர் உஸ்மான் தாத்தாவின் டென்ட்லேயே தங்கியிருந்தார். அந்த பகுதியில் இருந்த அனைவருக்கும் மனதில் சந்தோஷம் இல்லை என்றாலும் வாழ்ந்துதானே ஆக வேண்டும் என்று அங்கிருந்தனர். நடு இரவில் அந்த இடமே அமைதியாக இருந்தது. திடீரென்று ஒரு சத்தம். அந்த பகுதியே தீக்காடாக பற்றி எரிந்தது. எங்கும் தீ பரவியது. ரிப்போர்ட்டர் வேகமாக உஸ்மான் தாத்தாவை அழைத்து கொண்டு டென்ட்டை விட்டு வெளியேறினார். ஒரு நிமிடம் உஸ்மான் தாத்தாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. திகைத்து போய் நின்றார். நடந்த இந்த விபத்தில் அஜ்மலை காப்பாற்ற இயலவில்லை. தனது ஒரே மகனான அஜ்மலை இழந்த உஸ்மான் தாத்தா அஜ்மல் என்று சத்தமாக கத்தி அழுது தீர்த்தார். ரிப்போர்ட்டர் கண்ணீருடன் அங்கு நடந்த கொடுமைகளை படம் பிடிக்கத் தொடங்கினார். உஸ்மான் தாத்தா ஆலிமாவை தேடிய போது அவளது அண்ணன் அன்வர் தனது தாயையும் தங்கையையும் இழந்துவிட்டு தன்னந்தனியாக நின்று கொண்டிருந்தான். உஸ்மான் தாத்தாவை கண்டதும் வேகமாக ஓடி வந்தான். தாத்தா, என்னமோ சொன்னீங்களே, அல்லாவை நம்புவோம், அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டார்னு. பாத்தீங்கல்ல, சின்ன குழந்தை தாத்தா ஆலிமா, அவ இப்போ இல்ல, அம்மாவும் போயிட்டாங்க அப்படின்னு கத்தி கூச்சலிட்டான். உஸ்மான் தாத்தாவால மறுவார்த்தை கூட பேச முடியாம அன்வரை தழுவி நின்றார். பின் அன்வருக்கு தலையில் அடிபட்டு இருந்ததை கண்டேன். உடனே அன்வரை அழைத்து கொண்டு நானும் உஸ்மான் தாத்தாவும் அருகில் இருந்த மருத்துவ முகாமிற்கு சென்றோம். அப்போது அல்லாஹ், இவ்வளவு சீக்கிரம் என் பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டீங்களே என்று ஒரு தாயின் குரல் கேட்டது. உடனே நானும் உஸ்மான் தாத்தாவும் அங்கு சென்று பார்த்தபோது அஜ்மல் கூறிய வசீம் யாஸ்மின் தம்பதியருக்கு திருமணமாகி 11 வருடத்திற்கு பிறகு பிறந்த இரட்டை பெண் குழந்தைகள் அந்த போரில் இறந்துவிட்டனர். தனது கணவனான வசீமையும் இழந்து, தான் பெற்ற குழந்தைகளையும் இழந்து, இனி நான் என்ன செய்வேன் என்று யாஸ்மின் அழுதபோது அழாதே என்று கூட சொல்ல முடியாமல் நின்றோம். மற்றொரு புறம் ஒரு பெண் தனது கணவன் காலில் அணிந்திருந்த காலணியை தனது நெஞ்சோடு இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். சமீரின் சடலத்தை கண்ணமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். ஆம், அஜ்மல் கூறிய சமீர்தான். அமைராவை திருமணம் செய்து வெறும் 3 மாதம்தான் ஆகிறது. அதற்குள் இந்த கோர சம்பவம் நிகழ்ந்தது. அமைராவால் கத்தி கூட அழுக முடியவில்லை. அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தாள். இதையெல்லாம் கனத்த இதயத்துடன் படம் பிடித்தார் ரிப்போர்ட்டர் ஜார்ஜ்.
இப்படி திரும்பிய பக்கமெல்லாம் ஏதோ ஒரு வகையில் எல்லோரும் தங்களது உறவுகளை இழந்துவிட்டு நிர்கதியாக நிற்கின்றனர். திடீரென அன்வர் உஸ்மான் தாத்தாவை நெருங்கி வருவதை ரிப்போர்ட்டர் ஜார்ஜ் பார்த்தார். அன்வர் உஸ்மான் தாத்தாவிடம், எதுக்கு இந்த போர் நடக்குது? ரெண்டு நாட்டுக்கு இடையில பிரச்சனைன்னா அதுக்கு நம்மள மாதிரி பொதுமக்கள் தான் சாகணுமா? ஆலிமா அப்புறம் அந்த ரெண்டு சின்ன பிஞ்சு குழந்தைங்க ஏன் இப்படி சாகணும்? அவங்களாம் என்ன தப்பு செஞ்சாங்க? போதும் தாத்தா, என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வருஷமாக இந்த போரை பார்த்து பார்த்து அழுத்துட்டேன். இனிமேல் என்கிட்ட இழக்கிறதுக்குன்னு யாரும் இல்லை. இருக்க இடம் இல்லாமல், சாப்பாடு தண்ணி இல்லாமல், சொந்த நாட்டிலேயே அகதிகளாக வாழ்கிறதுக்கு பேசாமல் நான் செத்துடுறேன் தாத்தா. அன்வர், என்ன வார்த்தைப்பா சொல்ற? நமக்காக அல்லாஹ் இருப்பாரு, கண்டிப்பா தப்பு செஞ்சவங்கள தண்டிப்பாரு. அதை பார்க்க நம்ம இருக்க வேண்டாமா சொல்லு? நீங்க இன்னும் அல்லாதான் அவங்கள தட்டி கேட்பாருன்னு நம்புறீங்களா தாத்தா? உடனே ரிப்போர்ட்டர் மனம் பொறுக்காமல் படம் பிடிக்கும் பெட்டிக்கு முன்பு வந்து நின்றுவிட்டு, எல்லாரும் பாருங்க மக்களே, ஒரு சின்ன பையன், அவனுக்கு என்ன ஒரு 12 வயசு இருக்குமா? ஒரு நாடு அந்த சின்ன பையனை தன் வாயாலே நான் செத்துடுறேன்னு சொல்ற அளவுக்கு தள்ளி இருக்குன்னா நம்மெல்லாம் உயிரோட இருக்கிறோன்னு நினைச்சாலே அசிங்கமா இருக்கு. ஏன் இந்த போர் நடக்குது? ஏன் ஆலிமா சாகணும்? ஏன் அந்த பிஞ்சு குழந்தைங்க சாகணும்? தப்பு பண்ணாம நம்ம ஏன் சாகணும் அப்படின்னு ஏன் ஏன்னு இத்தனை கேள்வி கேட்டான்ல, இதுல ஏதாவது ஒண்ணுத்துக்காவது நம்ம கிட்ட பதில் இருக்கா? அப்போ அந்த குழந்தைங்க இங்க பிறந்தது தான் தப்பா? ஐயா, நீங்க எல்லாமே அல்லாஹ் பார்த்துப்பாருன்னு சொல்றீங்கல்ல, எல்லாமே அல்லாஹ் கிட்ட விட்டுட்டோம்னா அப்போ நம்மெல்லாம் எதுக்கு இருக்கோம்? மக்களே, இதை பார்க்குறவங்க பார்த்து வருத்தப்பட்டா மட்டும் போதாது, இதை பத்தி ஒவ்வொருத்தரும் பேசணும். பேச பேசதான் தப்பு பண்றவன் பயப்படுவான். ஐயோ, இப்படி பண்ணா நம்மளை தட்டி கேட்க இந்த உலகமே திரண்டு வரும் போலன்னு அவன் பயப்படணும். அப்போதான் இன்னொருத்தன் இந்த மாதிரி அடுத்த நாட்டுல போர் செய்யணும்னு யோசிக்க கூட மாட்டான். இந்த போர் முடியணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. ஜெய்ஹிந்த். இத்துடன் இந்த கதை நிறைவு பெற்றது. இது மாதிரியான சுவாரஸ்யமான கதைகளை கேட்கணுமா? Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.